வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை தலைப்பு ஆன்மீக விழிப்புணர்வு. ஆன்மீகம் என்பது ஒன்று. அந்த ஆன்மீகம் என்பதிலே பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் என்று ஒரு இரண்டு நிலைகளை நாம் பார்க்கின்றோம். இப்போ பக்தி மார்க்கம் என்பது நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது, ஞான மார்க்கம் என்பது விளக்கத்தை அடிப்படையாக கொண்டது. இப்போ அந்த இரண்டுமே ஆன்மீகம் என்பதற்குள்ளாகத்தான் வருகிறது. ஆன்மீகம் என்றால் உடனே பக்தி என்று இன்றைய சமுதாயத்தில் பக்தி என்பதைத்தான் ஆன்மீகம் என்றும், சில மூட நம்பிக்கைகள் தான் ஆன்மீகம் என்றும், இந்த பக்தியில் இருக்கக்கூடிய சடங்குகள் தான் ஆன்மீகம் என்றும், ஆன்மீகம் என்பது வெறுத்து ஒதுக்கப்பட வேண்டியது என்று இப்பொழுது அறிவியல் பேசுபவர்கள் பேசுவதை பார்க்கிறோம். ஆன்மீகத்தில் அறிவியல் இல்லையா? அறிவியலில் ஆன்மீகம் இல்லையா? இரண்டும் ஒன்றாக பயணிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது என்ன செய்கிறார்கள்? அறிவியல் என்பதை வைத்துக்கொண்டு ஆன்மீகம் என்பதை புறக்கணிப்பது. அவர்களுக்கு ஆன்மீகம் என்றால் என்ன என்பது தெரியாத ஒரு நிலை. இப்பொழுது ஆன்மீகம் என்பதில் ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஆன்மீகம் என்பது எதை அடிப்படையாக கொண்டது? ஆன்மா என்ற உயிரை அடிப்படையாக கொண்டது. ஆன்மா இதம் என்பது ஆன்மீகம். அதாவது நமது ஆன்மாவாகிய உயிர், அந்த உயிரிலிருந்து வெளிப்படக்கூடிய மனம் அது எப்படி இருக்க வேண்டும்? அமைதியாக, நிறைவாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் துன்பம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு வார்த்தையில் நாம் அதை அடக்கிவிடலாம். இப்போ ஒரு மனித மனம் துன்பம் இல்லாமல் வாழ்வது என்பதற்கான வழியை காட்டுவதுதான் ஆன்மீகம். அவ்வளோதானே. அப்போ இன்றைக்கி அறிவியலில் இருக்கவங்களுக்கெல்லாம் துன்பம் இல்லையா? ஏகப்பட்ட துன்பம் இருக்கிறது. துன்பத்தை உருவாக்கி கொண்டிருப்பவர்களே அவர்கள் தானே. அப்புறம் எப்படி துன்பம் இல்லாமல் இருக்க முடியும்? துன்பத்தை உருவாக்கி உருவாக்கி மற்றவர்களுக்கெல்லாம் அனுப்பிவிடுவோம், நாம் சுகமாக இருந்து விடுவோம் என்று சொல்ல முடியுமா? முடியாது.
ஒரு மனித வெடிகுண்டாக போய் குதிக்கிறான் என்று சொன்னால் அவனும் இறந்து விடுவான் அல்லவா? அதுபோல் தான் இப்பொழுது இருக்கிறது. அப்போ இப்போ இந்த துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கான வழி, அதை சொல்வதுதான் aanmeegam. அறிவியலாளர்கள் என்ன சொல்வார்கள்? அந்த துன்பத்தை குறைப்பதற்காகத்தான் நாம் எங்களது விஞ்ஞானிகள் வந்து அரும்பாடுபட்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார், ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அதை ஆராய்ச்சி செய்து அந்த துன்பத்தை நீக்குவோம். நீங்கள் ஆராய்ச்சி செய்து துன்பத்தை நீக்க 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 அதை விட பெரிய பெரிய துன்பம் வந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் அறிகிறீர்களா இல்லையா என்று எனக்கு புரியவில்லை. சாதாரணமாக கொரோனா என்பதற்கு ஒரு தடுப்பூசியை உலகம் முழுவதும் கண்டுபிடித்து போட்டு விட்டார்கள். அந்த கொரோனா வைரஸ் என்பது தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு வருகிறது. அந்த உருவத்தை மாற்றினால் இந்த தடுப்பூசி அது உருவம் மாறி வருகிறது, எனக்கு அதை அடையாளம் கண்டு என்னால் அதை தடுக்க முடியவில்லை என்று சொல்லுகிறது. இவ்வளவுதான் உங்களுடைய அறிவு. அப்போ இப்போ துன்பத்தை நீக்குவதற்கு நீங்கள் தற்காலிகமான ஒரு தீர்வுக்காக தேடிக்கொண்டிருப்பது அறிவியல். aanmeegam என்பது என்ன என்றால் துன்பத்தை நிரந்தரமாக நிலையாக நீக்கக்கூடியதற்கான வழியை சொல்லக்கூடியது aanmeegam. அப்போ அந்த aanmeegam என்பதனுடைய உண்மையான அர்த்தத்தை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்ந்தால் நாம் என்ன பண்ணலாம்? அப்போ அந்த ஒரு துன்பம் நீங்கி வாழலாம். இப்போ இந்த இடத்துல அறிவியலாரும் இந்த அறிவியலில் இருப்பவர்களுக்கும் இந்த ஆன்மீக விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. இந்த aanmeegam என்று சொல்லிக்கொண்டு ஒரு பக்தியில் சடங்குகளில் இருந்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களுக்கும் இந்த ஆன்மீக ஆன்மீக விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. இவர்களும் என்ன செய்கிறார்கள்? என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் விட்டுவிட்டு இவர்களும் துன்பத்தில் தான் இருக்கிறார்கள். கோவிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், எல்லாம் இறைவனை வழிபாடு செய்கிறோம், எனது நோயை நீ போக்கிவிடு என்று சொல்லிட்டு இவர் செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டே இருக்கிறார். ஆன்மீக விழிப்புணர்வு என்பது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, நீ துன்பத்துக்கான காரணத்தை கண்டுபிடித்து அதை செய்ய அதனுடைய செயலை மாற்றி அமைப்பது என்பதுதான் aanmeegam. நீ இந்த துன்பத்தை நீக்கிவிடு என்று வழிபாடு செய்துவிட்டு துன்பத்துக்கான காரணத்தை செய்து கொண்டிருக்கிறாய். சடங்குகளை செய்துவிட்டு நான் சடங்கு செய்துவிட்டேன், ஆனால் எனக்கு துன்பம் நீங்கிவிடும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் செய்யக்கூடிய செயலெல்லாம் துன்பம் வருவதற்கான செயலை செய்து கொண்டிருக்கிறாய். அப்போ துன்பம் வருவதற்கான செயலை செய்து கொண்டு பக்தியில் இருக்கக்கூடியதும் aanmeegam அல்ல. maharishi அதான் சொல்லுவாங்க, கடவுளை வணங்கும் பொழுது கருத்தினை உற்றுப்பார். கருத்தை விட்டு விட்டு வெறும் சடங்குகளை செய்து கொண்டிருந்தால் உனக்கு எந்த பலனும் இல்லை. இப்பொழுது ஆன்மீக விழிப்புணர்வுனா என்ன? ஆன்மீக விழிப்புணர்வுனா என்னென்னா அந்த கருத்தை உணர்த்துவது தான் ஆன்மீக விழிப்புணர்வு. ஆன்மீகத்தில் அந்த துன்பம் எதனால் ஏற்பட்டது என்பதற்குரிய காரணத்தை விளக்கி அந்த செயலை மாற்றுவது தான் aanmeegam. ஒருவன் ஆன்மீகவாதியாக இருக்கிறான் என்று சொன்னால், ஆன்மீகத்தில் விழிப்புணர்வு பெற்றுவிட்டான் என்று சொன்னால் அவனுடைய செயல்கள் மாற்றமடையும். அதுதான் aanmeegam.
அப்போ இன்றைக்கி vethathiri maharishi ஒரு ஆன்மீக பயிற்சி கொடுத்துருக்கிறார்னு சொன்னோம்னா செயலை மாற்றுவதற்காக என்ன கொடுத்துருக்கார்? தவத்தை கொடுத்திருக்கிறார். thavam எதுக்கு? செயல் மாற்றம் அடைவதற்கு. ஆனால் இந்த vethathiri ஆசிரியர்கள் என்ன செய்கிறார்கள்? நாங்கள் thavam செய்து விட்டோம், எங்களுக்கு எல்லா க கர்மவினையும் கழிந்துவிடும். thavam செய்வது செயல் மாற்றத்துக்காக, செயல் மாற்றம் அடைவதற்காகத்தான் thavam. நீங்கள் ஒன்று பாருங்கள், நீங்கள் அது பக்தியின் வழியில் இறை வழிபாடு செய்வது என்பது செயல் மாற்றத்துக்காக. ஆனால் எல்லா பேரும் கோயிலுக்கு போகிறான், இறை வழிபாடு பண்ணுறான், ஆனால் செயல் மாறுறதே இல்லை. செய்கிற பத்து வட்டிக்கு விடுறதை விட்டுக்கிட்டே இருக்கான், அத்தனை அபிஷேகம் பண்ணுறான், அப்படி ப திருநீர் பட்டை போட்டுக்கிறான், எல்லாம் பண்ணுறான், விழுந்து விழுந்து கும்பிட்றான். ஆனால் பத்து வட்டிக்கு விடுறதை மட்டும் நிறுத்துறது இல்லை. அப்போ செயல் மாற்றத்துக்காகத்தான் அங்கே இறை வழிபாடு. இங்கு dhiyanam என்பது எதற்கு? இதுவும் செயல் மாற்றத்துக்காக. நாங்கள் dhiyanam செய்து விட்டோம், எங்களது கர்ம வினையெல்லாம் நீங்கிவிட்டது, நீங்கிவிடும் maharishi சொல்லிட்டாரு. இல்லை இல்லை. அப்போ ஆன்மீக விழிப்புணர்வுங்கிறது என்ன? அது எப்படி நீங்கும், என்ன செய்தால் நீங்கும், அதனுடைய விளக்கத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆன்மீக விழிப்புணர்வு. maharishi அவர்கள் இவ்வளவு தெளிவாக சொல்லி விளக்கிய பிறகும் இதிலேயே குழப்பம் இருக்கிறது என்று சொன்னால் பக்தியில் இருப்பவர்கள் குழம்புவதில் ஒரு ஆச்சரியமே இல்லை. இதற்கு மாறாக இன்னும் ஒரு சாரார் aanmeegam என்பதை புறக்கணிக்கப்பட வேண்டியது என்று அறிவியலை பிடித்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் என்ன தற்காலிகமாக அதை நிறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதாவது இப்பொழுது மனிதனுடைய இப்போது ஞானம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், நாம் துன்பம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆமாம், துன்பம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் aanmeegam என்ன சொல்லுகிறது? துன்பத்துக்கான காரணத்தை நிறுத்து முதல்ல, அதற்கு மாற்று செயல் செய். இதைத்தான் aanmeegam சொல்லுது. இதுக்கு பேர் தாங்க aanmeegam. ஒரு மனிதனை துன்பத்துக்கான காரணத்தை உணர்ந்து துன்பத்தைக்கான காரணத்தை நிறுத்துவதும் அந்த துன்பம் நீங்குவதற்கான செயல் மாற்றத்தை செய்வதும் இதுதான் aanmeegam. ஆன்மீகம்னா ஏதாவது வேறு ஏதாவது நினைத்து கொண்டிருந்தால் அதை மாற்றிக்கொள்ளணும். இதுதான் aanmeegam. இதுதான் ஆன்மீகத்தில் விழிப்புணர்வு. ஆன்மீகத்தில் விழிப்புணர்வு விழி அது ஏன் விழிப்புணர்வுங்கிற வார்த்தையை போட்டிருக்காங்க? ஆன்மீகத்தில் விழிப்புணர்வுனா என்ன? விழிப்புணர்வுனா என்ன? இதை செய்யலாமா வேண்டாமா? அந்த இடத்தில் ஒரு முடிவெடுக்க வேண்டும். வேண்டாம், ஏன்? இது துன்பம் கொடுக்கக்கூடியதான செயல், அப்போ இது துன்பமாக மாறும். அந்த இடத்தில் விழிப்புணர்வோடு அதை செய்யாமல் இருத்தல், அவ்வளவுதான். அப்போ துன்பத்துக்கான காரணத்தை செய்யாமல் இருப்பது தான் விழிப்புணர்வு, அதை உணர்த்துவது தான் aanmeegam. அப்போ அந்த அடிப்படையில் தான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது அறிவியல் படித்தவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும். ஆமாம், ஒரு வலி வருகிறது, ஒரு காய்ச்சல் வருகிறது, உடம்புல இது வருது, அது வருது, இதை எல்லாத்தையும் துன்பமாக தாங்கிக் கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாத்திரையை போட்டு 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 என்ன பண்ணிக்கணும்? அந்த துன்பத்தை நிறுத்தி கொள்ள வேண்டும். சாகும் வரை நாங்கள் துன்பத்தை நிறுத்தி கொண்டு வாழ்ந்து விடுவோம், இதுதான் சாதனை என்று அறிவியல் படித்த பெரிய படித்த மேதாவிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்பா, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் தெரியுமா? அந்த வலி என்பதை, வலி என்ற துன்பத்தை நிறுத்த வேண்டும் என்றுதான் நீங்கள் சொல்லுகிறீர்கள் சொல்லுகிறீர்கள். அதற்காக வலி மாத்திரை, அது மாத்திரை, இந்த மாத்திரை, காய்ச்சல் மாத்திரை, எல்லா மாத்திரையும் போட்டு அதை நிறுத்திடுறீங்க. ஆனால் நீங்கள் அந்த உண்மையான அந்த துன்பத்துக்கான அந்த நோயான அடித்தளத்தை நீங்கள் சரி செய்தீர்களா என்றால் இல்லை. அந்த நோய் வெளியே வரக்கூடிய, வெளிப்படக்கூடிய சிம்டம் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? அதை நிறுத்திடுறீங்க. அது என்ன காட்டுது? வலியாக காட்டுகிறது, காய்ச்சலாக காட்டுகிறது, இதெல்லாம் காட்டுதுன்னா உள்ளே இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கிறது என்பதை காட்டுகிறது காட்டுகிறது. அப்போ அந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன என்று நீங்கள் ஆராய்ந்து அந்த செயலை நிறுத்தி அதற்கு மாற்று செயலை செய்தீர்கள் என்று சொன்னால் அதுதான் ஆன்மீக விழிப்புணர்வு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உடம்புல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத காட்டும் போது அது துன்பமாக இருக்கிறதல்ல, சொன்னாலே துன்பமாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு வீட்டில் போய் ஒரு தன்ட்ட, உங்கள் பையன் என்னுடைய சேர்க்கை சரியில்லைங்க, அந்த பசங்களோட சேர்ந்து அவன் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான், உங்கள் பையனை கொஞ்சம் பார்த்து வைக்கிங்க அப்படின்னு சொன்னால், என் பையனை பற்றி நீ எப்படி சொல்ல போச்சு? அங்கே அப்படி சொல்லும் போதே அவங்களுக்கு வேகம் வந்துடுது, வேகம் வந்துடுது. அப்போ இப்போ என்ன ஆயிடுது? சரி நாங்கள் சொல்லலை விட்டு அவன் எப்படியோ போட்டோம் அப்படின்னு விட்டாங்கன்னா அந்த பையன் ஏன்னா இவர் வீணாக போயிடுறான். இதே தான் இப்போ இவர்கள் படித்த மேதாவிகள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த உடம்பு காட்டுகிறது, இங்கே இந்த இந்த உறுப்பில் இவ்வளவு பிரச்சனை, இந்த உறுப்பில் பிரச்சனை அப்படிங்கிறத காட்டுகிறது தான் காய்ச்சல், வலி, வயிறு வலி, வயிற்றோட்டம், சளி, இது மாதிரி எத்தனையோ. அப்போ இந்த காட்டும் போது வரக்கூடிய துன்பம் இருக்கிறது, இந்த துன்பத்தையே நாங்கள் என்ன பண்ணுவோம்? அனுபவிக்க மாட்டோம். இதையே நாங்கள் மாத்திரை போட்டு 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 நிறுத்தி விடுவோம். நாங்கள் அறிவியலில் பெரிய சாதனையாளர்கள். துரோகிகள், துரோகிகள். யாருக்கு துரோகிகள்? உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் நீங்கள் தான் பெரிய துரோகிகள். ஏன் இதை எல்லாத்தையும் அப்படியே நிறுத்தி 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 வச்சு உள்ளே இருக்கக்கூடிய நோயை முட்ட வைத்து விடுகிறீர்கள். முட்டை வைத்து விட்டு நீங்கள் இறந்து விடுவீர்கள். இறந்த பிறகு இது என்ன ஆகுதுங்கிற அந்த அறிவியல் உங்கள்கிட்ட இல்லையே. இறந்த பிறகு என்ன ஆகிறது? அத்தனை நோயும் உங்களுடைய சந்ததி, பையன், பேரன், அவங்க வரைக்கும் அவ்வளவும் போகும். இதை சொன்னால் நம்ப மாட்டீர்கள். ஆனால் உங்களுடைய அறிவியல் டாக்டரே என்ன சொல்கிறார்? ஹெரிடிட்ரின்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். ஹெரிடிட்ரி ப்ரூஃப் பண்ணிட்டியாப்பா? அதெல்லாம் இப்போ தான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஹெரிடிட்ரிங்கிறத ப்ரூ சொல்கிறார். ஏன் ஹெரிடிட்ரின்னு சொல்கிறீங்க? அப்போ இங்கே அமைக்க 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 வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க? அதை அப்படியே பெரிய நோயாக மாறுகிறது. நீங்கள் இப்பொழுது அறிவியலாளர்கள் சொல்லுங்கள், இரண்டு வயது குழந்தைக்கு கான்ஸ் கேன்சர் வந்திருக்கிறது. அந்த குழந்தை சிகரெட் குடித்தா, பொடி போட்டுச்சா, புகையிலை போட்டதா? எதற்காக அதற்கு கேன்சர் வந்தது? யார் செய்தது? இங்கே அப்பாவும் அம்மாவும் அமைக்க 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 வச்சது குழந்தைக்கு ரெண்டு வயசுலேயே பெரிய நோயாக வந்திருக்கிறது.
நம்ம காலில் இருக்கிறத எடுத்து நம்ம தலையிலே அடிச்சுக்கணும். நான் பண்ணின அந்த தவறு என்று அடித்துக்கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் இந்த மெத்த படித்த மேதைகள் எல்லாம் அடிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வரும். அப்போ இந்த இடத்துல ஆன்மீக விழிப்புணர்வு அப்படிங்கிறது என்ன சொல்கிறோம்னா, இங்கே ஆன்மாவில் என்ன நடக்குது, ஆன்மா என்ற உயிரில் என்ன நடக்கிறது, மனதில் என்ன நடக்கிறது, உயிர் என்றால் என்ன, ஆன்மா என்றால் என்ன, இதுக்கும் உடம்புக்கு என்ன சம்பந்தம், நோய் எங்கு தோன்றுகிறது, மனதில் தோன்றுகிறது, உயிரில் தங்குகிறது, உடலில் வெளிப்படுகிறது. வெளிப்படுகிறத மட்டும் அப்படியே அப்படியே மூடிட்டே வந்துடுறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரோடு குழி குழியாக இருக்குது, அந்த குழிக்கு மட்டும் மண் போட்டுக்கிட்டே போயிட்டாங்க. திட்டுறீங்களா இல்லையா? ஏ குழிக்கெல்லாம் மண் போட்டுக்கிட்டே போயிடுறீங்களே, திருப்பி மழை வந்துச்சுன்னா திருப்பி பெரிய குழியாக மாறிடுதே அப்படின்னு திட்டுறீங்கல்ல. இப்போ மட்டும் எப்படி உங்களுக்கு அறி அறிவு அவ்வளோ வேலை செய்கிறது? எப்போ இதைத்தானப்பா நீயும் குழிக்கு மண் போடுற வேலையை தானே செஞ்சேன், காய்ச்சலுக்கு மருந்து சாப்பிட்டேன், இதுக்கு மருந்து சாப்பிட்டேன், எனக்கு வலி வந்துச்சுன்னா எந்த துன்பம் வந்துச்சுனாலும் மாத்திரை சாப்பிட்டேன். என்ன பண்ணுற, குழிக்கு மருந்து போடுற, ரோடு இந்த வீணாக போக போகுது, உடம்பே வீணாக போக போகுது. அப்போ நீ என்ன பண்ணுற, நான் தான் செத்து போயிடுறேன்ல, எனக்கு தெரியாதுல்ல. நீ இறந்து விடுகிறாய், உனது சந்ததிகள் அவ்வளவு நோயில் துன்பப்படுவதை நீ பார்க்கல. ரொம்ப விவரமான ஆள், ரொம்ப நீ ரொம்ப நல்லவன், ரொம்ப நல்லவன். எப்படி ஆ சந்ததிகள் தானே கஷ்டப்படுது, நான் அதை பார்க்கறதுக்கு நான் இல்லை இல்லை, ரொம்ப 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 நல்லவர்கள். அப்போ இந்த விழிப்புணர்வுங்கிறது, ஆன்மீக விழிப்புணர்வுங்கிறது ஏதோ பக்தியில் இருக்கக்கூடிய சடங்குகளோ அதுவோ மூட நம்பிக்கைகளோ அல்ல அல்ல. ஆன்மீகம் என்பது ஆன்மா சம்மந்தப்பட்டது. உடல், உயிர், மனம், இதற்குள்ள தொடர்பு, இங்கே என்ன வேலை செய்யுது, இந்த உயிர் ஆற்றல் என்றால் என்ன. இப்போ அந்த அருட்பேராற்றல்னு சொல்கிறோம். அருட்பேராற்றல்னு சொன்னால் உடனே அது உங்களுக்கு வார்த்தை தவறாக இருக்கிறது. பிரபஞ்ச காந்த சக்தி, த யூனிவர்சல் மேக்னெட்டிக் எனர்ஜி, இப்படி எடுத்துக்கங்க, ஜீவகாந்தம்னு எடுத்துக்கங்க, எது வேணாலும் சொல்லிக்கங்க. அதுக்கும் நமக்கும் இந்த உடம்புக்கும் என்ன தொடர்பு, என்ன செய்கிறது, இது எல்லாத்தையும் பார்க்கணும்ல. இது எல்லாமே நமக்குள்ளாக இருந்து கொண்டு, அறிவாக இருந்து கொண்டு இது எப்படி இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது, இந்த அளவுக்கு நம்ம சொல்லணுமே. maharishi என்ன சொல்லியிருக்கார் பாருங்க, மரத்துக்குள் விதை, விதைக்குள் மரம் என்பது போல மனிதனுக்குள் இறை சக்தி, அந்த இறை சக்திக்குள் மனிதன். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறார். அப்போ நமக்குள்ளாக அந்த இறை அறிவு என்பது இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வது தான் aanmeegam. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ நம்ம உடம்பு உடம்பு தான் இருக்குது அப்படின்னு உங்கள் அறிவியல் சொல்லிடுது, ரைட்டு. இந்த ஏன் இன்றைக்கி அறிவியலை பற்றி பேச வேண்டியிருக்குன்னா, இந்த அறிவியலாளர்கள் தான் ஆன்மீகத்துக்கு எதிர்ப்பாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்போ நடந்து கொண்டே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் அறிவியல் ஆன்மீகம் சண்டை அப்படின்னு இருக்கிறது. ஆன்மீகம் என்பதை தவறாக புரிந்து கொண்டவர்கள் தவறாக புரிந்து கொண்டவர்கள். இப்போ இங்கே உள்ளே வந்து நம்ம உடம்பு தான் இருக்குது, சரி ஹார்ட்டு தான் இருக்குது அப்படின்னு ஹார்ட்டு டாக்டரே சொல்கிறாரு. சரிங்க, ஹார்ட்டு வந்து ஒரு நிமிஷத்துக்கு எழுபத்தி ரெண்டு தடவை சுருங்கி விரியுதே, அது எழுபத்தி ரெண்டு செட் பண்ணது யார், எழுபத்தி ரெண்டுங்கிறது எப்படி இயங்குது, அந்த சாஃப்ட்வேர் யார் செஞ்சது தெரியாது.
அது ஹார்ட் அப்படி இயங்குது. அப்போ அதுக்கு அந்த அறிவு எங்கே இருக்குது, எங்கேருந்து வந்துச்சு தெரியாது. ஹார்ட்டுக்கு அறிவு இருக்கா? தெரியாது. உங்களுக்கு அறிவு இருக்கா? எங்களுக்கு மட்டும்தான் அறிவு இருக்குது. ஹார்ட்டை பற்றி அறிவு நான் தான் எட்டு வருஷம் படிச்சிருந்தேன், எனக்கு மட்டும்தான் அறிவு இருக்குது. ஆனால் ஹார்ட் ஏன் எழுபத்தி ரெண்டு தடவை இயங்குது தெரியாது. சரி, இந்த திடீர்னு எண்பத்தஞ்சு தடவை இயங்குதே, ஆமாம் உடனே நாங்கள் எழுபத்தி ரெண்டு கொண்டு வந்துடுவோம். அது ஏன் எண்பத்தஞ்சுக்கு போச்சு தெரியாது. அப்போ இந்த உடலுக்குள்ளாக இந்த உடலுக்குள்ளாக நடக்கக்கூடிய எந்த ஒரு இயக்கமும் எப்படி நடக்கிறது, எது நடத்துகிறது என்று கேட்டால் அதற்கு கே ஆன்சரே இல்லை. அறிவியலில் ஆன்சர் இல்லை, அது நடக்கிறது என்று சொல்லுகிறது. இப்போது இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? இறைவன் என்று நம்ம பக்தி மார்க்கத்து வழி போகலை, இறை ஆற்றல் என்று சொல்லுகிறோம், இறை சக்தி என்று சொல்லுகிறோம். அப்போ maharishi அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள், எல்லா மதத்தினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் இறை நிலை, இறை சக்தி என்று சொல்லி, எந்த சக்தி அது? இந்த பிரபஞ்ச ஒருங்கிணைப்பு ஆற்றல், த யூனிஃபைட்ஸ் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் என்று சொல்லி, த யூனிஃபைடு ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவார். அப்போ அது யாருக்கு? எல்லோருக்கும் பொதுவானது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் அறிவாக இருந்து கொண்டு அது இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். அதை முற்றறிவு என்று சொல்லுகிறார். அப்போ இதையெல்லாம் தெரிந்து கொள்வது தான் aanmeegam. இதை தெரிந்து கொள்வதனால் என்ன பலன் என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், துன்பத்துக்கான உண்மையான காரணத்தை தெரிந்து கொண்டு நிலையாக துன்பம் இல்லாமல் இருப்பதற்கான வழியை நாம் தெரிந்து கொள்ளலாம். இதுதானே aanmeegam. அப்போ அந்த அடிப்படையிலே aanmeegam என்பது எல்லா மதத்துக்கும் பொதுவானது பொதுவானது. மதங்கள் வேறாக இருக்கலாம், அதனுடைய சாரம் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அது என்ன சொல்லுகிறது? இறை உணர்வும் அறநெறியும் என்று சொல்கிறோம். ஒன்றும் இல்லை, இறை உணர்வு அறநெறின்னு சொன்னால் ஏதோ பக்தி மார்க்கம் மாதிரி இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு தெரியுது. ஒன்றும் இல்லை. இறை உணர்வு அப்படின்னு சொன்னால் அந்த ஆற்றல் எப்படி எங்கே இருந்து கொண்டு என்ன மாதிரி அது செய்து என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறது, அதற்கு என்று ஒரு நீதி இருக்கிறது, அதிலிருந்து நாம் எவ்வளவு விலகி இருக்கிறோம், இதை தெரிந்து கொள்வது தான் இறை உணர்வு. அப்போ அது விலகி இருந்து அந்த நீ அந்த இயற்கையின் சட்டத்துக்கு எப்படி நாம் நம்மை மாற்றிக்கொள்வது, எப்படி மாற்றி நடந்து கொள்வது, அந்த துன்பத்திலிருந்து விலகுவது, இதுதான் அறநெறி. இது ரெண்டத்தானே எல்லா மக எல்லா மதங்களும் சொல்லுகிறது. மதங்களின் சாரம் அதுதான். அதனுடைய வழிகள் வேறு, அதனுடைய உருவங்கள் வேறு, அதனுடைய சாரம் இதுதானே. இயற்கையை உணர்ந்து கொள்ள வேண்டும், அதன்படி அறநெறியில் வாழ்ந்து கொள்ள வேண்டும். அறநெறியில் வாழ்ந்துக்கிறதுனா என்னமோ ஏதோ இது பக்தி மார்க்கத்தில் இதெல்லாம் இவங்க சொல்கிறத கேட்கணும்னு நினைக்க, அப்படி இல்லை. அவரவர் அவரவர் அறநெறியில் வாழ்ந்துங்க, அவ்வளோதானே. அறநெறி என்பது ஒரே மாதிரி இருக்கா? உன்னுடைய உடம்பு இவ்வளவு செரிமானம் இருக்குன்னா உன்னுடைய உடம்புக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டுக்க. அறநெறி ஒரே மாதிரியா சொல்லுது? இந்த வயசில் இந்த ஹைட்டில் இருக்கிறவங்களாம் இத்தனை இட்லி தான் சாப்பிடணும். இதை உங்கள் அறிவியல் தான் அப்படி சொல்லுது, அறிவியல் தான் அப்படி சொல்லி கொண்டிருக்கிறது. அப்படி இல்லை. அங்கே அறநெறி என்றால் என்ன? உன் உடம்பினுடைய நிலை என்ன? உன் உடம்பு என்ன சொல்லுது? உன் உடம்பு பசிக்குதா? பசிக்குதுன்னு சொல்லும்.
பசி தீந்துருச்சுன்னு சொல்லும். இந்த உடம்புக்கு அறிவு இருக்கிறது. இந்த உடம்பை பற்றிய அறிவு, இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரை பற்றிய அறிவு, அது மனதை பற்றிய அறிவு, இது எல்லாத்துக்கும் மூலமாக நமக்குள்ளாக இருந்து இத்தனையும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த இயற்கை சக்தியை பற்றிய அறிவு, இதுதாங்க aanmeegam. இதை தெரிந்து கொள்வதுதான் ஆன்மீக விழிப்புணர்வை தவிர aanmeegam என்று சொன்னாலே அதை தவறாக புரிந்து கொள்ள கூடாது என்ற அடிப்படையிலே maharishi அவர்கள் அத்துணையும் விஞ்ஞானபூர்வமாக அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள். இதற்கு மேல் இதை விளக்குவதற்கு வேறு ஒரு மகன் பிறந்து வருவது என்பது இயலாத காரியம். அந்த அடிப்படையிலே இந்த அளவுக்கான விளக்கத்தை நாம் தமிழானந்த யோகத்திலே தினந்தோறும் சிந்தனை துளிகளிலே இதை பல்வேறு வகையில் இதை நாம் விளக்கி கொண்டு வருகிறோம். இது எந்த மதத்துக்கும் சார்ந்தது அல்ல, இது எல்லா மதத்துக்கும் பொதுவானது, மனிதர்கள் அனைவருக்கும் பொதுவானது. மனிதன் இதில் என்ன சொல்லப்படுகிறது? உடல், உயிர், மனம், அந்த இதை எல்லாத்துக்கும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல், ஒருங்கிணைப்பு ஆற்றல் என்று வைத்துக்கொள்ளுங்கள். இதுதாங்க aanmeegam. இதை தெரிந்து கொண்டு அந்த விழிப்புணர்வோடு துன்பத்துக்கான காரணத்தை செய்யாமல் இருப்பது தான் இந்த ஆன்மீக விழிப்புணர்வு. இது இன்றைக்கி தேவையா? கண்டிப்பாக தேவை. ஏன் என்று சொன்னால் இன்றைக்கி நமது நாட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களில் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீத மக்கள் துன்பம் வருவதற்கான வேலைகளை மட்டும்தான் செய்து கொண்டே இருக்கிறார். காலையில் எந்திரிச்சாலும் நைட்டு வரைக்கும் துன்பத்துக்கான வேலையை செய்கிறது. நான் துன்பம் அடையிறதுக்கு, நான் வயசான காலத்தில் துன்பம் அடையிறதுக்குரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் செஞ்சாச்சா? ரைட்டு. நம்ம பிள்ளை எப்படி துன்பம் அடையிறதுங்கிறதுக்குரிய வேலையை செய்கிறது, நம்ம பேரன் துன்பம் அடையிறதுக்குரிய வேலையை செய்கிறது. இல்லையே, அப்படியெல்லாம் செய்யலையே. பேரன்லாம் இன்பமாக இருக்கிறதுக்கான வேலையை தானே செய்கிறோம். அந்த இன்பமாக இருக்கணும்னு நினைக்கிறது அதுதான்ப்பா துன்பமாக மாறுது. அந்த இன்பமாக இருக்கணும்னு நினச்சி நினச்சி நீ செய்கிறது தான் துன்பமாக மாறுது. நல்லா மைசூர் பாக்கு சாப்பிட்டா இன்பமாக தான் இருக்குது. அப்புறமேல் லூஸ் மோஷன் போகுது, உள்ள கல்லீரல் கெட்டு போகுது இல்லை. அப்போ நீ இன்பம் என்றால் என்ன, துன்பம் என்றால் என்ன, அமைதி என்றால் என்ன, பேரின்பம் என்றால் என்ன, நிறைவு என்றால் என்ன, ஆனந்தம் என்றால் என்ன, மகிழ்ச்சி என்றால் என்ன, இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல. முதல்ல இந்த மனம் என்றால் என்ன, உணர்வு என்றால் என்ன, இது எல்லாமே தெரிஞ்சு இதை தெரிந்து கொள்வது தான் ஆன்மீக விழிப்புணர்வு. ஆக இந்த ஆன்மீக விழிப்புணர்வு என்பது இன்றைய காலகட்டத்தில் மிக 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 அவசியமானதாக இருக்கிறது. அது யாருக்கு அவசியம் என்று சொன்னால், அறிவியல் என்று பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பிடிவாதமாக இருக்கக்கூடிய அவர்களுக்கும் அவசியம். ஏன்னா அவர்களுக்கும் துன்பத்தில் இருக்காங்க. பக்தியில் இருந்து கொண்டு வெறும் சடங்குகளை செய்து அவர்களுக்கும் அவசியம். இந்த இரண்டு பேருக்குமே அவசியம். இதற்கும் மேல் வேதாத்திரியத்தை வேதாத்திரியமாக பார்க்காமல் அதையும் சடங்காக பேசிக்கொண்டிருக்கிற vethathiri ஆசிரியர் இவர்களுக்கும் ஆன்மீக விழிப்புணர்வு வேண்டும். ஏன்னு சொன்னால் இப்போ அதையுமே வந்து முழுமையாக பேசக்கூடிய ஆசிரியர்கள் குறைந்து கொண்டு வருகிறார்கள். அதனால் இவர்களுக்கும் ஆன்மீக விழிப்புணர்வு வேண்டும். இப்போது அந்த aanmeegam என்பதை வைத்துக்கொண்டு பொருளீட்டுவது இல்லை. aanmeegam என்பது ஒன்லி அது சேவைக்காக, புண்ணியத்துக்காக மட்டுமே. இதை வைத்துக்கொண்டு பொருளோ புகழோ அதிகாரமோ புலனின்பமோ இந்த நாளுக்குள்ளே போனோம் அப்படின்னு சொன்னோம்னா இதே அந்த ஒருங்கிணைப்பு ஆற்றல் உங்களை அழித்து விடும் என்ற விழிப்புணர்வும் வேண்டும். அதையும் சொல்லித் தருவது இந்த aanmeegam தான், ஆன்மீக விழிப்புணர்வு தான். ஆக இந்த ஆன்மீக விழிப்புணர்வு, ஆன்மீகத்தில் பணம், இது இது ஆன்மீகத்தில் சுலபமாக பணம் ஈட்டிக் கொள்ளலாம், வசதியாக போகலாம். இதில் வசதியை அடைவு. ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் வசதியாக இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆன்மீகவாதி இல்லை. எவ்வளோ சிம்பிளாக இருக்கணுமோ அப்படி இருக்கணும் இருக்கணும். ஆன்மீகத்தில் நிறைய பணம் சம்பாரித்து பெரிய அப்படி விலை உயர்ந்த காரு, அப்படி ஃப்ளைட்டில் போகிறேன், அப்படி போகிறேன், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்குறேன், இதெல்லாமே வந்து இது நீ ஆன்மீகத்தில் இல்லை. அதற்குரிய விளைவை நீ அனுபவிக்க வேண்டும். உன்னுடைய பாடத்தை கேட்டு அவர்கள் துன்பத்தை நீக்கியிருப்பார்கள், ஆனால் நீ துன்பத்தில் போய் சிக்கிக்கொள்வாய். இதெல்லாம் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஆன்மீக விழிப்புணர்வு என்பது மிக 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 ஒரு அத்தியாவசியமான ஒரு காலமாக இருக்கிறது. சிந்தனை செய்வோம், விழிப்புணர்வு கொள்வோம், துன்பம் நீங்கிய வாழ்வு வாழ்வோம். வாழ்க வளமுடன்.